மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ஷ அணியிலிருந்து பதினோரு உறுப்பினர்கள் ரணிலுக்கு ஆதரவு. பெரமுனவிற்குள் தொடரும் குழப்ப நிலை. ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்குமாறு கோரும் ரணில் தனது அர்ப்பணிப்புகளை நினைவு கூறுமாறும் வேண்டுகோள். காவல்துறை மா அதிபரை நியமிக்கும் அதிகாரம் ரணிலுக்கு உண்டு என்கிறார் ஜி எல் பீரிஸ். பதினான்கு நாட்களுக்குள் நியமிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தல். கேரள நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை. வெனிசுலாவில் நிக்கோலஸ் மதுரோ அரசாங்கத்திற்கு கடும் எதிர்ப்பு. ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது காவல்துறை நீர்த்தாரை பிரயோகம்.
இனி விரிவான செய்திகள். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கவுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்ட குழு கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை என பொதுஜன பெரமுன நேற்று அறிவித்திருந்தது. எனினும் பொதுஜன பெரமுனவின் பல உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கி வரும் நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேனவும் ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தலைமையில் நடைபெற்ற அனுராதபுரம் மாவட்ட கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எஸ் எம் சந்திரசேன கடந்த காலங்களில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் நெருங்கிய நண்பராகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் செயற்பட்டிருந்தார். கோட்டாபய ராஜபக்ஷவை ஜனாதிபதியாக்க அனுராதபுரம் மாவட்டத்தில் கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொண்ட முக்கிய நபராக இவர் காணப்படும் நிலையில் இம்முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு அளித்துள்ளமை பொதுஜன பெரமுனவிற்குள் குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளது.
இதேவேளை இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பதினோரு உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்த நிலையிலேயே கட்சியின் பதினோரு உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளனர்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை எனவும் கட்சியின் தீர்மானத்தை மீறி செயல்படுபவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நேற்று அறிவித்திருந்தது.
இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களான Thilum Amunugama, Anura Pasqual, Geetha Kumarasinghe, Ajith Rajapaksa, S P Dissanayake, Premnath C Tholawatta, Kanchana Wijesekera உள்ளிட்டோர் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். மொட்டு சின்னத்தில் வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட வேண்டும் என நேற்று மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்திற்கு எதிராக குறித்த தரப்பினர் வாக்களித்துள்ளனர். இதையடுத்து குறித்த பதினோரு உறுப்பினர்களுக்கும் இடையில் நேற்றிரவு இடம்பெற்ற விசேட சந்திப்பை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளிக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு முதிர்ச்சியற்ற தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து மிக முக்கியமான தேர்தலில் நாட்டை காப்பாற்றிய ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் ஆதரவளிக்க உள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவு வழங்கும் அரசியல்வாதிகளுக்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நன்றி தெரிவித்துள்ளார். அதே நேரம் தம்முடன் இணையாத நாடாளுமன்ற உறுப்பினர்களை இணையுமாறு கூறி அவர் தனது முகப்புத்தகத்தில் பதிவிட்டுள்ளார்.
அரசியல் பயணத்தில் ஆரம்பத்திலிருந்தே தன்னுடன் துணை நின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புவதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டை மீட்டெடுப்பதில் அவர்களின் ஆதரவு முதன்மையானது என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கை நெருக்கடியில் இருந்த போதும் எரிபொருள், மருந்து மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்காக மக்கள் போராடும் போதும் தன்னையும் தனது திட்டத்தையும் நம்பியதாக அவர் கூறினார். சவால்கள் சமாளிக்க முடியாததாக தோன்றிய சந்தர்ப்பத்தில் அவர்களது அர்ப்பணிப்புகள் அளப்பரியன என கூறியுள்ளார். தன்னோடு இணைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டின் முன்னேற்றத்தைக் கண்டு மாற்றத்தின் ஒரு பகுதியாக இருப்பதற்கு தேர்ந்தெடுத்ததாக தெரிவித்தார். நேர்மறையான சிந்தனைகளை பகுத்தறிந்து கட்சி அரசியலை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றாக இணைவதன் முக்கியத்துவத்தை புரிந்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் ஒன்றாக இணைவதால் இன்னும் சாதிக்க முடியும் என்றும் கூறினார். தங்களுடன் இணையாத நாடாளுமன்ற உறுப்பினர்களை தம்முடன் இணையுமாறு வரவேற்ற அதே நேரம் செழிப்பான ஐக்கிய இலங்கையை கட்டி எழுப்புவதற்கான தமது பணி தொடரும் எனவும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை எதிர்வரும் சில தினங்களுக்குள் அறிவிக்கவுள்ளதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். இதன்படி விசேட நிகழ்வொன்றில் தனது கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவுள்ளதாக சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை எனவும் கட்சி சார்பில் தனி வேட்பாளரை களமிறக்க உள்ளதாகவும் நேற்றைய தினம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. இலங்கையில் அரசியலில் தமது கட்சியின் தலைமைத்துவத்தையும் தாக்கத்தை தொடரும் வகையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமது கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் மற்றும் கட்சியின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் தொடர்பான அறிவிப்பு எதிர்வரும் சில நாட்களில் மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் எனும் போருக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளது எனவும் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருந்திருவிழாவை முன்னிட்டு கொடிச்சீலை உபயகாரர்களிடம் காளாஞ்சி கையளிக்கும் நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருந்திருவிழா எதிர்வரும் ஒன்பதாம் திகதி காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்கள் மகோற்சவ பெருவிழா இடம்பெற உள்ளது. இந்த நிலையில் நல்லூர் ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து வள்ளியம்மை திருக்கல்யாண படிப்புடன் பெருந்திருவிழாவிற்கான பந்தற்கால் நாட்டுதல் வைபவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி கொடிச்சீலை வழங்கும் செங்குந்தர் மரபினருக்கு காளாஞ்சியும் பெருந்திருவிழாவிற்கான பத்திரிகையும் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. நல்லூர் ஆலயத்திலிருந்து பாரம்பரிய முறைப்படி மாட்டுவண்டில் மூலம் கல்வியங்காட்டில் உள்ள கொடிச்சீலை வழங்கும் செங்குந்தர் மரபினருக்கு பெருந்திருவிழாவிற்கான பத்திரிகையும் காளாஞ்சியும் எடுத்துச் சென்று கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் ஆலய பிரதம சிவாச்சாரியார் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
மன்னார் மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழா தொடர்பான விசேட கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெற்றுக் கொடுப்பது தொடர்பாக அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
மன்னார் மடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழா எதிர்வரும் ஆறாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி பதினைந்தாம் திகதி வரை திருவிழா இடம்பெறவுள்ளது. ஆவணி திருவிழாவில் நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் புலம்பெயர் நாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இந்த நிலையில் வருகை தரும் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு முன்னெடுக்கப்பட வேண்டிய சகல விதமான ஏற்பாடுகள் குறித்தும் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கா கனகேஸ்வரன் தலைமையில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையின் பங்கு பெற்றுதலுடன் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இது இடம்பெற்றது. மன்னார் குரு முதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம் அடிகளார், மடு திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அடிகளார், இராணுவம், காவல்துறையினர், கடற்படை அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், வைத்தியர்கள் மற்றும் அழைக்கப்பட்ட திணைக்கள தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு சுகாதாரம், போக்குவரத்து, மருத்துவ வசதிகள், நீர் விநியோகம், உணவு விநியோகம் உள்ளிட்டவை குறித்து ஆராயப்பட்டது. அத்துடன் சட்டம் ஒழுங்கை பின்பற்றும் வகையில் முப்படையினரின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் ஆராயப்பட்டது.
ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தொடர்பில் உயர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள இடைக்கால தடை உத்தரவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட அனைவரும் மதிப்பளிக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திச அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் ரணில் விக்ரமசிங்க தனது நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்துவதாகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஒரு பிரச்சினைக்கு கலந்துரையாடி தீர்வு காண முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்னெடுக்கப்பட்ட பிரபஞ்சம் சக்வல போன்ற வேலை திட்டங்களை நிறுத்துமாறு ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணைக்குழு அறிவித்ததை தமது கட்சி ஏற்றுக்கொண்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திச அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு இந்த இடம் ஏற்புடையது இல்லையா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஹோமாகம பிரதேசத்தில் ஸ்ரீலங்கா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்ட வேலைத்திட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டு திரிவுபடுத்தப்பட்ட கருத்துக்களை முன்வைத்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். உயர் நீதிமன்றத்தின் உத்தரவு குறித்து சபாநாயகரும் பிரதம நீதியரசரும் பேசி தீர்மானிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளமை ஒரு தவறான விடயம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஒரு பிரச்சினைக்கு கலந்துரையாடி தீர்வு காண முடியாது எனவும் நீதிமன்றத்தின் இடைக்கால தடை உத்தரவுக்கு அனைவரும் மதிப்பளிக்க வேண்டும் எனவும் திச அத்தநாயக்க வலியுறுத்தியுள்ளார். நீதிமன்றத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தனது நிறைவேற்றதிகாரத்தை பயன்படுத்துவதாகவும் நீதிமன்றத்தின் உத்தரவை ஸ்ரீலங்கா அரசாங்கம் பின்பற்றாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள நேரிடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தண்டனை சட்டக்கோவையின் கீழ் நீதிமன்ற உத்தரவை மீறுவது குற்றம் எனவும் சட்டத்தின் ஆட்சியை கேள்விக்குட்படுத்த வேண்டாம் எனவும் அவர் மேலும் ஜனாதிபதியை கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் நடவடிக்கைகள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு அவதானத்துடன் செயல்பட வேண்டும் எனவும் திச அத்தநாயக்க கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவின் அரசியல் அமைப்பிற்கு அமைய பதினான்கு நாட்களுக்குள் பதில் காவல்துறை மா அதிபரை நியமிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதிகாரம் உள்ளதாக சுதந்திர மக்கள் சபையின் பிரதிநிதியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். சுதந்திர மக்கள் சபையின் ஏற்பாட்டில் கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே ஜி எல் பீரிஸ் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
තුමා කළේ
அரசியலமைப்பு பேரவையின் செயற்பாடுகளில் நீதிமன்றம் தலையிட முடியாது என குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் செயற்படும் ஏனைய குழுக்களைப் போன்று நாடாளுமன்ற பேரவை செயற்படுவதில்லை.
එතුමා
அரசியலமைப்பு பேரவையின் செயற்பாடுகளில் நீதிமன்றம் தலையிட முடியும்.
මේ කාරණය
அரசியலமைப்பு பேரவை நிறைவேற்றுத்துறையின் ஒரு பகுதி என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். மறுபுறம் பேரவை சட்டவாக்கத்தின் ஒரு பகுதி என பிரதமர் குறிப்பிடுகிறார்.
සඳහන්
அரசியலமைப்பு பேரவை குறித்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டுடன் செயற்படுவதை இந்த நடவடிக்கை வெளிப்படுத்துகிறது. ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் விவகாரத்தில் உயர் நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பை ஜனாதிபதி மற்றும் பிரதமர் விமர்சிப்பது தவறானதொரு எடுத்துக்காட்டு. நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய ஜனாதிபதியால் செயற்பட முடியும். அத்துடன் தான் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதால் பதில் காவல்துறை மா அதிபரை நியமிக்க முடியாது என ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிடும் பட்சத்தில் அவர் ஜனாதிபதி பதவிக்கான எந்த பணிகளையும் முன்னெடுக்க முடியாது. இதேவேளை தேர்தல் கட்டமைப்புக்காக ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு கட்டளை பிறப்பிக்க அரசியலமைப்பின் நூற்று நான்கு மற்றும் நூற்று ஒன்பதாவது பிரிவுகளின் ஏற்பாடுகளுக்கு அமைய தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் உள்ளது. இதனால் காவல்துறை அதிபருக்கு உயர்நீதிமன்றம் விதித்துள்ள இடைக்கால தடை தேர்தல் பணிகளில் எந்தவித பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது.
இலங்கையை வங்குரோ தாக்கிய ராஜபக்ஷாக்களுக்கு எதிராக ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுக்க தவறியமை மோசடி கும்பலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மோசடிக்காரர்கள் மோசடிக்காரரை காட்டிக் கொடுக்க மாட்டார்கள் எனவும் மக்கள் தேர்தல் காலத்தில் விழிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பொருளாதார கொலையாளிகள் யார் என கேட்டால் அவர்கள் வேறு யாருமல்ல, ராஜபக்சாக்களா என நான் கூறவில்லை, நீதிமன்றமே கூறுகின்றது. அவ அந்த வகையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பும் கிடைத்திருக்கின்ற போது இன்றைக்கு அவர்களுக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்காத ரணில் விக்ரமசிங்கா ஏன் எடுக்கவில்லை என்றால் வேறு எதுவுமல்ல, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் பிணை மூறி மோசடியில் ஈடுபட்டவர்கள் வேறு யாருமல்ல, இந்த ரணில் விக்ரமசிங்காவா. மோசடிக்காரன், மக்களுடைய பணத்தை சூறையாடிய நபர்கள், மக்களுடைய பணத்தை தனது நண்பர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்தவர்கள் வேறு யாருமல்ல, இந்த ரணில் விக்ரமசிங்க. மோசடிக்காரர்கள் ராஜ் ராஜபக்சாக்கள் கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்ததன் பிறகு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது கோடி ரூபாய் சீனியில் மோசடி இடப்பட்டது, வெள்ளை பூண்டில் மோசடி ஏற்பட்டது, வெங்காயத்தில் மோசடி ஏற்பட்டது, மருந்து கொண்டு வருவதில் மோசடி இடப்பட்டது. இவ்வாறு மோசடி மிக்க அரசாங்கமாக மாறியிருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த மோசடிக்காரர்களை, மோசடிக்காரனை பாதுகாப்பவன் வேறு யாரும் அல்ல, மோசடிக்காரனே. மோசடிக்காரனுக்கு ஒருபோதும் மோசடிக்காரன் தண்டனை வழங்கப் போவதில்லை.
முல்லைத்தீவு நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரதேச சபையின் பொதுச்சந்தை கட்டடத்தில் உள்ள கடை தொகுதிகளில் இன்று அதிகாலை பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மின்சார கசிவினால் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடும் என நம்பப்படுகிறது.
முல்லைத்தீவு பொதுச்சந்தை கட்டடத்தில் உள்ள லிங்கம் பல்பொருள் வாணிபம், அண்டன் பல்பொருள் வாணிபம் ஆகிய இரண்டு வணிக நிலையங்களும் களஞ்சியம் ஒன்றும் இன்று தீ விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் இரண்டு கடைகளும் முற்றாக எரிந்துள்ளதுடன் கடையில் உள்ள பொருட்கள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகியுள்ளன. மின்சார கசிவு காரணமாக இன்று அதிகாலை குறித்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடும் என நம்பப்படுகின்றது. இந்த தீ விபத்தினை காவலாளிகள் மற்றும் குறித்த கட்டடத்தில் இருந்தவர்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். தீ விபத்து தொடர்பில் முல்லைத்தீவு பிரதேச சபையின் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் அண்மை காலமாக தீ விபத்து சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் தீ விபத்தினை கட்டுப்படுத்தும் தீயணைப்பு பிரிவு இல்லாத நிலை தொடர்ச்சியாக காணப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
உலகில் வேகமாக வளரும் துறைமுகமாக கொழும்பு துறைமுகம் பெயரிடப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கப்பற்துறை மற்றும் விமான சேவைகள் அமைச்சின் செயலாளர் கே டி எஸ் ருவன் சந்திர தெரிவித்துள்ளார். அல்பா லைனர் என்னும் கப்பல் துறையின் முன்னணி ஆராய்ச்சி வெளியீடு இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் பதிவான வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு இதனை தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று தினம் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டின் போது கே டி எஸ் ருவன் சந்திர கூறியுள்ளார்.
සම්බන්ධ වෙලා ඉන්න සියලුම ජනමාධ්‍යවේදී.
கொழும்பு துறைமுகத்தின் செயற்பாடு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. கொழும்பு துறைமுகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபத்தி மூன்று தசம் ஆறு வீத வளர்ச்சி விகிதத்தை பதிவு செய்துள்ளது. அதன்படி கப்பல் துறையின் முன்னணி ஆராய்ச்சி வெளியீடான அல்பாலைனர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் உலகின் சிறந்த வளர்ச்சியடைந்த துறைமுகமாக கொழும்பு துறைமுகத்தை அறிவித்துள்ளது. பல்வேறு தொழிற்சங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போதே இந்த முன்னேற்றத்தை அடைந்துள்ளோம். ஆனால் அவை எமது பணிக்கு இடையூறாக அமையவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஸ்ரீலங்கா துறைமுக அதிகார சபை நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் லாபத்தை பதிவு செய்துள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் மாத்திரம் ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் லாபம் ஈட்டப்பட்டுள்ளது.
අපි
நான்கு முனையங்களும் இந்த நடவடிக்கைகளுக்கு பங்களித்துள்ளன. இந்த முனையங்களின் செயற்பாட்டு திறனை மேம்படுத்தும் பணியும் தற்போது நடைபெற்று வருகிறது. இதன்படி கிழக்கு மற்றும் மேற்கு முனையத்தின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன.
ප්‍රධාන වශයෙන් ආයතන හයක්
மேலும் மேற்கு முனையத்தின் செயற்பாடுகளை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கிழக்கு முனையம் மற்றும் வடக்கு துறைமுகத்தின் அபிவிருத்தியும் மேற்கொள்ளப்படுகிறது. அத்துடன் திருகோணமலை, காலி, காங்கேசன்துறை ஆகிய துறைமுகங்களிலும் அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ஷ அணியிலிருந்து பதினோரு உறுப்பினர்கள் ரணிலுக்கு ஆதரவு. பெரமுனவிற்குள் தொடரும் குழப்ப நிலை. ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்குமாறு கோரும் ரணில் தனது அர்ப்பணிப்புகளை நினைவு கூறுமாறும் வேண்டுகோள். காவல்துறை மா அதிபரை நியமிக்கும் அதிகாரம் ரணிலுக்கு உண்டு என்கிறார் ஜி எல் பீரிஸ். பதினான்கு நாட்களுக்குள் நியமிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தல். கேரள நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை. வெனிசுலாவில் நிக்கோலஸ் மதுரோ அரசாங்கத்திற்கு கடும் எதிர்ப்பு. ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது காவல்துறை நீர்த்தாரை பிரயோகம்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.